ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் ஒரு முக்கியமான செய்தியை கூற கால் கடுக்க நிற்கிறேன். அதில் ஒரு விஷயம் உள்ளது. தட்டிவிட்டு சென்று வருத்தப்பட்டால் இந்த சாயப்பா நான் பொறுப்பல்ல. ஏனென்றால் உன் மனதில் உள்ள ஏக்கமும் தவிப்பும் தவறானதல்லதான், நியாயமானதேதான். உன் கவலைகளை எல்லாம் போக்கவே இன்று உன் சாயப்பா உனக்காகவே உன் வீடு தேடி வந்துள்ளேன். இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நான் சொல்லும் இந்த வார்த்தைகள் உனக்கு மட்டுமே புரியும். ஏனென்றால் உன் பொறுமைக்கான பலனை நீ அனுபவிக்கும் நேரம் வந்துவிட்டது. உன்னை விட்டுவிட்டு சென்றவர்களை நினைத்து வருந்துகிறாயா? தவறு செல்லமே. ஏனென்றால் அவர்களுக்கு புதிய உறவு கிடைத்ததும் உன்னுடைய பழைய உறவை விட்டுவிட்டார்கள். அவர்களே வேண்டாம் என்று இருக்கும்போது அவர்களை பற்றி ஏன் நீ நினைத்து கொண்டு கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? ஒவ்வொரு நொடியும் உன்னை சுற்றி நடப்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உறவினர்கள், நண்பர்கள் என படை புடை சூழ ஒரு கூட்டமே இருந்தாலும் உன் மனதை சரிவர புரிந்து கொள்ள யாரும் இல்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய். எப்படியும் உன் மனதில் வலி ஒன்று இருக்கும் என்று எனக்கு நன்றாக தெரியும். தனிமையில் அழுது விடு என் செல்லமே. யாரிடமும் நேரடியாக மட்டும் அழுது புலம்பி விடாதே. உனது நேர்மை மட்டும்தான் உன்னை வழி நடத்தி செல்லும் என்பதை புரிந்து கொள். அது போதாதா? உன் மனதை புரிந்து கொள்ள யாருமே இல்லை என்று ஏன் நீ நினைத்து கொண்டே இருக்கிறாய்? யாரிடமும் உன் மனதில் உள்ளதை சொல்லாமல் இருப்பதே நல்லது. அலைவாயும் உன் மனதிற்கு அமைதியும் சந்தோஷமும் கொடுக்கும் வண்ணம் உன் வாழ்விலும் இல்லத்திலும் ஒரு புதிய உறவு ஒன்று இணையப் போகிறது. உன் உண்மையான அன்பிற்கு முழு தகுதியான உறவு ஒன்றை நான் உன்னிடம் சேர்க்கப் போகிறேன். ஆம் செல்லமே, நீ மதியாதவர்களை மறந்துவிடு. நீ என்னை முழுமையாக நம்பினால் உன்னுடைய எண்ணங்கள் அனைத்தையும் உன் சாயப்பா நிறைவேற்றி விடுவேன். என்னை நீ முழுவதுமாக நம்பினால் மட்டுமே உன் பாரத்தை நான் சுமந்து உனக்கான வழியை நான் தீர்ப்பேன். நான் சொல்வது உனக்கு புரிகிறதா? நீ என்னை நோக்கினால் நிச்சயம் உன்னை நான் வழி நடத்துவேன் என்று நீ என்னை சாயப்பா என்று வணங்கிவிட்டாயோ அன்றிலிருந்து உன் வாழ்க்கைக்கு உன் சாயப்பா நான் பொறுப்பாகிவிட்டேன். ஆம் செல்லமே, உனக்கான காலம் கனிந்து உன் அருகில் வந்துவிட்டது. உனக்கான காத்திருப்புகள் முடிவுக்கு வந்துவிட்டன. ஆம் செல்லமே, இனி ஏன் கலங்க வேண்டும்?
உனக்காக நிழலாக உன் சாயப்பா நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்பட வேண்டும்? உனக்கு கிடைக்கும் விஷயமானது என்னுடைய முழுமையான அருளால் ஆசீர்வதிக்கப்பட்டது. நிச்சயம் நீ வாழ்க்கையில் ஜெயிப்பாய். உனக்கான நிம்மதி, உனக்கான உறவு, உனக்கான வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகிறது. தவற விட்டு விடாதே என் செல்லமே. உன்னை சந்தோஷமாக வைத்துக் கொள்ளும் அந்த புதிய உறவுடன் அன்புடன் ஏற்றுக்கொள். உன் பொறுமைக்கும் தன்னம்பிக்கைக்கும் கிடைத்த பரிசு அது. கிடைக்கப்பெற்ற அந்த வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவிக்கப் போகிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஒன்றை பெற வேண்டும் என்று நினைத்து விட்டால் இறுதி வரை போராடு. கடைசி வரை போராடிக்கொண்டே இரு. விளைவுகளையோ அதில் ஏற்படும் தோல்விகளை பற்றியோ நீ கவலைப்படவே கூடாது. உனக்கான அன்பை வெளிப்படுத்த யோசிக்காதே. ஆனால் கோபத்தை வெளிப்படுத்தும் முன் யோசிக்க மறந்து விடாதே. ஆகவே தேவையற்ற எண்ணங்களை நீ சுமக்கும் வரை உன் வாழ்வில் நிம்மதி என்பதே சாத்தியமற்றதாகத்தான் இருக்கும். உன்னுடைய உணர்வுகள், கருத்துக்கள், பேச்சுக்கள் மதிக்கப்படாத இடத்தில் நீ இருக்கவே கூடாது. அந்த இடத்திலிருந்து நீ நகர்ந்து வந்துவிட வேண்டும். ஏனென்றால் உனக்கானவர்களோடு மட்டும் நீ அவர்களுடன் உறவு வைத்துக்கொள். அவர்களுடன் சேர்ந்து உன்னுடைய கஷ்டங்களை பகிர்ந்து கொள். ஒருவர் உன்மேல் வைக்கும் நம்பிக்கையை காப்பாற்றுவது உயிரை காப்பாற்றுவதற்கு சமமாகும். ஆகவே நம்பிக்கையை உடைப்பது உயிரை கொள்வதற்கு சமம். பிடித்தவர்கள் பேசவில்லை என்று கவலைப்பட வேண்டாம் என் செல்லமே. உன்னை பிடித்தால் நீண்ட நாட்களுக்கு உன்னிடம் பேசாமல் அவர்களால் இருக்க முடியாது. வெற்றி காரணங்களுக்காக வாழ்வின் உயர்வான காரியங்களை இழந்து விடாதே. சில இழப்புகளை எதை கொண்டும் ஈடு செய்ய முடியாது. நான் சொல்வது உனக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். சில இழப்புகளை எதை கொண்டும் ஈடு செய்ய முடியாது. ஒவ்வொரு நாளும் விடிந்தாலே உனக்கான காரியங்களை செய்யவோ உன் லட்சியத்தை அடையவோ நேரம் போதாமல் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? உன்னுடைய காரியங்களை நீ நினைத்து உன்னுடைய இலக்கை நோக்கி சென்று கொண்டே இரு. உன் சில முயற்சிகள் வெற்றி பெறும், சில முயற்சிகள் தோல்வி பெறும். ஆனால் ஒன்று மட்டும் நல்லா தெரிந்துக்கோ, இந்த வெற்றி தோல்வி இரண்டுமே உன்னை அடுத்த கட்டத்திற்கு அழைத்துச் செல்லும். ஆம் செல்லமே, முயற்சிக்கும் மட்டும் தயங்கி விடாதே. நீ உன் பாதையில் கல்லையும் முள்ளையும் தாண்டி சென்று கொண்டே இருக்கிறாய். உன் சாயப்பா உனக்காக பூக்களை தூவி உன் பாதையை வெற்றி பாதையாக ஆக்கப் போகிறேன். தேடி போய் பேசினால் அவமானம் கிடைக்கும் என்ற ஒரே காரணத்தினால்தான் நீ பல பல உறவுகளை தொலைத்து விடுகிறாய். மனநிலைக்கு தகுந்தாற்போல் பேசிவிடாதே. ஏனென்றால் மனநிலை மாறலாம், ஆனால் நீ பேசிய வார்த்தைகள் ஒருபோதும் மாறாது. உறவுகளில் உண்மையாகவும் உயிராகவும் இருக்கும்போது சின்ன சின்ன அளவிலான உதாசீனம் கூட நெஞ்சை உருக்குலைத்து விடும்.
நான் சொல்வதை நீ உணர்ந்திருப்பாய் என்று நான் நினைக்கிறேன். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ என் செல்லமே, இந்த உலகம் நீ சொல்லுகிற உண்மையை விட மற்றவங்க நம்மளை பற்றி சொல்லுகிற பொய்யைத்தான் முழுமையாக நம்புவார்கள். சில புரியாத பொய்யான உறவுகளால் தப்பே செய்யாமல் வலிகளோடு வாழ வேண்டி உள்ளது. சரிதானே? உண்மைதானே செல்லமே? ஒவ்வொரு உறவும் வரும் பின் போகும். மறக்க முடியாமல் தவிக்காதே. உனக்கான உறவை மட்டும் அன்புடன் வைத்துக்கொள். ஒரு உறவை பிரிக்கிற போதுதான் மற்றொரு உறவு பிறக்கும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள். அதிகம் துன்பம் தரக்கூடிய பிரிவு என்பதுதான் உன்னை விட்டு பிரிந்து அல்லது பிரிய நினைக்கும் உறவுகளை நினைத்து வாழ்க்கையில் பல நாட்களை வீணடித்து வீணடித்து விடாதே. உனக்கு கடவுள் கொடுத்த இந்த வாழ்க்கையை, உனக்கு கடவுள் கொடுத்த இந்த பொன்னான வாழ்க்கையை உன்னோடு கடைசி வரைக்கும் உன் இலக்குகளை அடையும் வரை உள்ள உறவுகளை மட்டும் நீ விட்டு விடாதே என்றுதான் நான் உன்னிடம் பல முறை கூறுகிறேன். ஆகவே தகுதியில்லாத உறவுகள் தான் பெரியதென்று நினைத்துக்கொள். தகுதியில்லாத உறவுகளுக்கு தைரியமாக விடை கொடுத்து அனுப்பிவிடு. அப்பொழுதுதான் உனக்கான நல்ல உறவுகள் உன்னை தேடி வரும், உன்னிடம் வந்து சேரும். உன் மனம் தேடும் உறவு உன்னிடம் வந்து சேரும். உன்னை தேடி அவர்களை நான் வரச் சொல்கிறேன் என் செல்லமே. இதோ நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? உன் வாழ்க்கையில் நல்ல திருப்பங்கள் ஏற்பட போகிறது. மகிழ்ச்சியில் துள்ளப் போகிறாய், வெற்றி நடை போடப் போகிறாய். சிக்கல்களிலிருந்து தப்பிவிட்டாய். உன்னை நல்ல நிலையில் உன் சாயப்பா வைக்கப் போகிறேன். உன் உடல் நல ஆரோக்கியத்தை மேம்படுத்துவேன். உன் வாழ்க்கைக்காக புத்துணர்ச்சியுடன் செயல்படுவாய். உன் மனதில் என்னை சாயப்பா என்று கூக்குரலில் அழைத்தாலே ஓடோடி வருவேன் என் செல்லமே. நீ தொட்டது துலங்கும் நேரம் இது. ஆம், நன்மைகள் பல பல நடக்க உள்ளது. நல்ல நேரம் வந்துவிட்டது. அற்புதத்தையும் அதிசயத்தையுமே உன் வாழ்க்கையில் பார்க்கப் போகிறாய். இந்த நேரத்தை நல்லபடியாக பயன்படுத்திக் கொள் என் செல்லமே. உனக்கான திடீர் திருப்பம் உனக்கு பெரும் மகிழ்ச்சியை தரும். சந்தோஷமாக இரு. ஆம், உனக்காக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். இதுதான் நான் சொல்லும் முக்கியமான செய்தி. ஆம் செல்லமே, இதை தட்டிவிடாமல் நீ கேட்டுக்கொண்டதால் உனக்கு எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.